குருவே சரணம். ஸ்ரீ நற்பவி ஜோதிட மையம். நான் உங்கள் கார்த்திகேயவேலவன். நாம் பார்ப்பது திருமண பொருத்தத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதில் நம்ம பார்க்குறது 11வது நாடி பொருத்தம் பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கலாம். திருமண வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமாக அமையணும்னா பார்க்க வேண்டிய பொருத்தம் நாடி பொருத்தம். இப்போ இந்த நாடி பொருத்தம்லாம் இப்போ யாரும் பார்க்குறதுல 10 பொருத்தம் தான் பார்க்குறாங்க. நம்ம வந்து 12 பொருத்தம் பற்றி டீட்டெயில் கொடுக்கலாங்கிறதுக்கோசரம் கொடுத்துட்ருக்கோம். மனிதனுடைய உடல்நிலை வந்து நன்றாக இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு மருத்துவங்கள் பார்த்தீங்கன்னா நாடி பிடிச்சு பார்ப்பாங்க. ஆனால் கணவன் மனைவி நடத்தக்கூடிய குடும்ப வாழ்க்கையில் நோய் நொடிகள் வராமல் இருப்பதற்காக பார்க்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த நாடி பொருத்தம். நம்முடைய உடலில் பார்த்தீங்கன்னா 3 வகையான நாடி இருக்குது. அவை வந்து பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம். அப்படி இல்லைன்னா கபம், அப்படி இல்லைன்னா சிலோத்தமம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இந்த நாடிகள் பார்த்தீங்கன்னா மூன்றுமே சம அளவில் உடலில் அமைஞ்சாதான் உடல் வந்து சீராகவும் ஆரோக்கியமாக இருக்குன்ட்டு அர்த்தம். இந்த 3 நாடிகளும் சீரான இயக்கத்தில் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த நாடி பொருத்தம் நன்கு அமைஞ்சாதான் பேரன் பேத்திகளையும் அவர்களுடைய திருமணத்தையும் கண்டுகளிக்கக்கூடிய அளவிற்கு ஆயுள்ங்கிறது நீடிக்கும். 27 நட்சத்திரங்களையும் மூன்றாக பிரிச்சிருக்காங்க. ஒரு நாடிக்கு பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்களை பிரித்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கறது பார்ச்சுவ நாடி, அப்படி இல்லைன்னா வாத நாடி. பார்ச்சுவ நாடியில் வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, திருவாதிரை, புனர்பூசம், உத்திரம், அஸ்தம், கேட்டை, மூலம், சதயம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்ச்சுவ நாடி அப்படி இல்லைன்னா வாத நாடி வரக்கூடிய நட்சத்திரங்கள். மத்தியம நாடி அல்லது பித்த நாடி, இதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, மிருகசீசம், பூசம், பூரம், சித்திரை, அனுசம், பூராடம், அவிட்டம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள்லாம் இதில் வருது. சமமான நாடி அப்படி இல்லைன்னா சிலோத்தம நாடி, அதாவது கபம் நாடின்னு சொல்லுவோம்ல அந்த இதெல்லாம். அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை, ரோகிணி, ஆயில்யம், மகம், சுவாதி, விசாகம், உத்திராடம், திருவோணம், ரேவதி. இந்த நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கபம் நட்சத்திரம் அப்படி இல்லைன்னா சமநாடி அல்லது சிலோத்தம நாடி நட்சத்திரங்கள் அப்படின்ட்டு சொல்லுவோம். பொதுவாகவே ஆண் பெண் இருவருக்கும் ஒரே நாடியாக அமைஞ்சா பொருத்தம் இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா ஆண் வந்து கேட்டை நட்சத்திரம், பெண் வந்து சதயம் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் வரக்கூடிய நாடி பார்த்தீங்கன்னா வாத நாடியாக வருது. இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே நாடியாக வரக்கூடாது. இது மாதிரி ஒரே நாடியாக வந்தால் கணவன் மனைவி இருவருக்குமே பார்த்தீங்கன்னா நோய்களால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்ட்டு இந்த நாடி பொருத்தங்கிறது சொல்லுது.
ஆண் பெண் ரெண்டு பேர்த்து நட்சத்திரங்களும் வெவ்வேறு நாடியாக அமைஞ்சா பொருத்தம் இருக்குது, உத்தமம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜ்ஜு, வேதை, தினம் இந்த பொருத்தங்கள் மூன்று பொருத்தங்களும் இருந்தால் நாடி பொருத்தம் பார்க்க வேண்டிய அவசியங்கிறது இல்லை. ஆண் பெண் இருவருக்கும் சம நாடி, சிலோத்தம நாடி, அதாவது கப நாடி இருந்தால் நாடி பொருத்தம் இருப்பதாக எடுத்துக்கொள்ளலாம். நாம் மேற் சொன்ன விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நாடி பொருத்தம் இருக்கா இல்லையான்ட்டு நீங்கள் கணிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. நற்பவி நற்பவி நற்பவி.